விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி கொண்டாடிய ஊராட்சி மன்ற தலைவர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லக்கி நாயக்கன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளருமான ஷீலா ராஜேந்திரன் அவர்களின் ஏற்பாட்டில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் ஆணைக்கிணங்க திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு லக்கி நாயக்கன்பட்டி ஊராட்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் என 300க்கும் மேற்பட்டோருக்கு நோட்டு, பேனா, பென்சில் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த இரவின் இறுதியில் பள்ளி மாணவ மாணவிகள் நோட்டு, பேனா வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவருக்கு நன்றி தெரிவித்தனர். குறிப்பாக கடந்த ஆண்டு லக்கி நாயக்கன்பட்டி கிராமத்திலிருந்து மருத்துவமனைக்கு செல்ல சிரமமாக உள்ளது என பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தலைவரின் சொந்த செலவில் 18 லட்சம் மதிப்பிலான இலவச ஆம்புலன்ஸ் வழங்கி மாபெரும் மக்கள் கடமை பணியாற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் என்ற பெயர் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.